அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக இட்லி மாவு நீங்கள் வந்து அரைச்சி வச்சுருக்கீங்களா? அப்போனா கவலையே விடுங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் எப்படியா இருந்தாலும் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. நீங்கள் சிம்பிளாகவே வீட்லேயே நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. அரைச்ச இட்லி மாவில் வச்சு ஸ்வீட் குழி பணியாரமும் கார குழி பணியாரமும் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு நாலு கரண்டி குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் மாவு வந்து கொஞ்சம் புளிச்சிருக்கக்கூடாதுங்க. நீங்கள் அன்றைக்கி அரைச்ச ஃப்ரெஷ்ஷான மாவில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். அதில் ஒரு அரை கப்பு துருவிய தேங்காவும் ஒரு கால் கப்பு பொடிச்ச வெல்லமும் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லத்தில் வந்து கல் மண் தூசி எதுவுமே இருக்காதுங்க. நல்லா எல்லாத்தையும் அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் நான் அப்படியே வச்சுட்டு போகிறேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த அப்போ அங்கங்கே வெல்லத்தில் வந்து கட்டிகள் இருக்கும், அது ஃபுல்லாக கரையட்டும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுறேன். பத்து நிமிஷம் கழித்து ஒரு குழிப்பணியார பேனை ஸ்டவ்வில் நம்ம வச்சிடலாம். வச்சு உங்களுக்கு நெய்யோ எண்ணெயோ எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் தாங்க சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு முக்கால் அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாம். ஏன்னா நமக்கு வெந்து வரும்போது உங்களுக்கு சரியாக இருக்குங்க. செம்மையாக இருந்ததுங்க. நீங்கள் வந்து ஒயிட் சுகரை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நமக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்குங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஆப்போசிட் சைடுன்னு நீங்கள் வந்து திருப்பி போட்டுருங்க. நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக தாங்க வரும். நான் வந்து ஸ்பூனால் எடுத்துகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட உங்கள் கம்பி இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு அப்படியே திருப்பி போட்டுடலாம் லைக்காக. பாருங்கள், எல்லாத்தையும் ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக உள்ளெல்லாம் மாவு நல்லா வெந்து வர அளவுக்கு நீங்கள் வேக வச்சு அப்படியே எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதாங்க. வெரி சிம்பிளுங்க, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சிம்பிளாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ காரக்குழி பணியாரம் நம்ம வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். கடுகு பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு அதுவும் பொரிஞ்சதும் நம்ம ஒரு கப்பு ஃபுல்லாக வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். இந்த ரெசிபிக்கு வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துங்க. ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கலாம். காரம் கூடுதலோ குறைச்சாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் காரத்தை கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே இறக்கிட்டேன். இப்போ திரும்பவும் இன்னொரு மிக்சிங் பவுலில் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான மாவு எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சிருந்து இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை எல்லாத்தையும் எடுத்து சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. மாவில் வந்து நான் வந்து உப்பு போட்டிருக்கேன், அதனால் இப்போ வந்து உப்பு சேர்க்கலை. நீங்கள் உப்பு போடாத மாவாக அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தால் கூட நீங்கள் இந்த சமயத்தில் வந்து சேர்த்துக்கலாங்க. கேரட் கூட இருந்தால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதே குழிப்பணியார பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம்லாம் சேர்த்து இந்த குழிப்பணியாரம் செய்யுங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு வேர்கடலை சட்னி தான் செஞ்சுருக்கேன். நான் நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வெரைட்டியில் வேர்கடலை சட்னிலாம் நிறைய செஞ்சுருக்கேங்க. அதனால் இந்த வீடியோவில் நான் வந்து வேர்கடலை சட்னி செய் எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. இதையும் அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு கருக விட்டுறாத, நீங்கள் வந்து எடுத்துருங்க. ரெண்டு குழிப்பணியாரமும் அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இந்த குழிப்பணியாரத்துக்கு நம்ம வந்து வேர்கடலை சட்னியோட எவ்வளோ இருந்தாலும் சூடாக செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அதே மாதிரி இதே ஆப்போசிட் சைடு திருப்பி திருப்பி போட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதான். ஒரு ஒரு நாளுக்கு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் கேட்கும்போது நீங்கள் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒன்று ஒன்று வீட்டில் இருக்கிறது வச்சு சிம்பிளாக நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ரெண்டு ரெசிபியுமே நான் வந்து ஈவினிங் டைமில் செஞ்சுருக்கேன். தட்டே காலி ஆகிடுச்சு. செய்ய செய்ய சுட சுட அப்படியே எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்க. இப்போ ஸ்வீட் குழி பணியாரம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம கையில் எடுக்கும்போது அவ்வளோ புசு புசுன்னு சாஃப்டாகவும் இருந்துச்சுங்க. அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குதுங்க. அதேமாதிரி காரக்குழி பணியாரமும் இந்த வேர்க்கடலை சட்னியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு சொல்லவே தேவையில்ல. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.